வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் புதுசாக விக்ரமாதித்யன் கதைகளை வந்து போட ஆரம்பிச்சிருக்கோம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எங்களுக்கு இதே மாதிரி ஆதரவு கொடுங்க, எங்களுக்கு இன்னும் அது மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாள் அக்பர் தான் அறையில் வந்து சபைக்கு போகிறதுக்காக தன்னை தயார்படுத்திக்கிட்டு இருந்தாராம். அப்போ அவருடைய பேர குழந்தை குருஆம் அங்கே வந்தாங்களாம். வந்து, தாத்தா தாத்தா உங்க மீசையில ஏதோ ஒட்டிட்டு இருக்குது அப்படின்னா. இல்லையே, அங்க பாருங்க வாய் கீழே இருக்குல்ல இந்த தாடி, அதுல கூட ஏதோ கருப்பா ஒட்டிட்டு இருக்கு தாத்தா அப்படின்னு சொன்னாராம். அக்பர் கண்ணால பார்த்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் தெரியலையேப்பா அப்படின்னு சொன்னாராம். குமிங்க குமிங்க நான் எடுத்து விடுறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு சொல்லி அக்பரும் குமிஞ்சாராம். அந்த பேர குழந்தையோ தாடியை பிடிச்சி வேகமா இழுத்து இழுத்து விளையாண்டுட்டு ரெண்டு டைமு அப்புறம் விட்டுட்டு ஓடியே போயிடுச்சான். இதை பா பார்த்த அக்பருக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சாம். என்னுடைய தாடியை பிடிச்சி ஆட்டுறதுக்கும் ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாராம். இருந்தாலும் இன்னைக்கு சபையில போய் இதை பத்தி நம்ம பேசணும், எல்லாருடைய உணர்ச்சிகளும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். முக்கியமா நம்ம நண்பர் மற்றும் அமைச்சரான பீர்பாலுடைய உணர்ச்சிகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னு நினைச்சாராம். அதனால அவருக்கு சபைக்கு வந்த உடனே தன் முகத்தை ரொம்ப கோபமா வச்சுக்கிட்டாராம். வச்சுக்கிட்டு, இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாராம். எல்லாரும் என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு ஏன் இவ்வளவு கோபமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அக்பர் சொன்னாராம், என்னுடைய தாடிய ஒருத்தன் புடிச்சு இழுத்து ஆட்டிட்டான் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே எல்லாரும் ஐயோ யார் அது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திகைப்படைஞ்சிட்டாங்களாம். சொல்லப்போனா ஓரளவுக்கு அதிர்ந்து தான் போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அங்க யாருமே பேசலையாம். அப்புறம் ஒவ்வொருத்தரா வந்துட்டு என்னாச்சு யார் அதுன்னு கேட்டாங்களாம். நான் சொல்றேன், ஆனா அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு சொல்லுங்க எல்லாரும். அவனுக்கு கொடுக்குற தண்டனை ரொம்பவே பெருசா இருக்கணும், இனிமே யாரும் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஒவ்வொருத்தரும் வந்து ஒண்ணு சொன்னாங்களாம். ஒருத்தர் அவங்கள சிறையில் அடைங்க வாழ்நாள் முழுவதும் அப்படின்னு சொன்னாங்களாம். இன்னொருத்தர் கண்டிப்பா அவனுக்கு மரண தண்டனை தரணும், அவனை தூக்கிலிடணும் அப்படின்னு சொன்னாங்களாம். இன்னொருத்தர் அவனை நாடு கடத்தணும், எவ்வளவு தைரியம் தான் இப்படி பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொன்று சொல்லிட்டு இருந்தாங்களாம். அப்ப பீர்பால் எதுவுமே சொல்லாம அமைதியா ஒரு குறுநகையோட உட்காந்துட்டு இருந்தாராம். அக்பர் அவரை பார்த்து, என்ன பீர்பால் இன்னைக்கு எதுவுமே சொல்லாம ரொம்ப அமைதியா உட்காந்துட்டு இருக்கீங்க, நான் இவ்வளவு பெரிய பிரச்சனையை பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். அதுக்கு பீர்பால் சின்ன சிரிப்போட, ஆமா அக்பர் அவர்களே, இது பெரிய பிரச்சனை தான் அப்படின்னு சொன்னாராம். சரி, இதுக்கு என்ன தீர்வு, அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா. அதுக்கு பீர்பால் சிரிச்சுக்கிட்டே, அவருக்கு நீங்க ஆயிரம் முத்தங்கள் பரிசா தரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். எல்லாரும் என்னது இது, முத்தம் தரணுமா அப்படின்னு பீர்பாலை பார்த்தாங்களா. அக்பரும் புரிஞ்சுக்கிட்டாரு, பீர்பால் கண்டுபிடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு. உடனே சபாஷ் பீர்பால், நீ எப்பயுமே புத்திசாலி தான், உன்னை யாராலையும் வெல்லவே முடியாது அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் எப்படி நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு பீர்பால் சொன்னாராம், ஜலாவுதீன் அக்பர், உங்களுடைய தாடி மேல ஒருத்தன் கை வைக்கிறான் அப்படின்னா கண்டிப்பா அவன் சாதாரண ஆளா இருக்க முடியாது, அது உங்க வாரிசா தான் இருக்க முடியும், அதை வச்சுதான் சொன்னேன் மன்னா அப்படின்னு சொன்னாராம். அக்பர் ரொம்பவே சந்தோஷப்பட்டு போனாராம். பீர்பால் நீ உண்மையாலுமே திறமைசாலிதான் அப்படின்னு சொல்லி மெச்சிக்கிட்டாராம். இது இன்னொரு கதை. அக்பர் ஒரு நாள் எல்லா அமைச்சர்கள் முன்னாடியும் ரொம்ப பெருமையா தன் பேரனை பத்தி பேசிட்டு இருந்தாராம். தன் பேரை தான் இந்த உலகத்திலே மிகவும் அழகான குழந்தை, இந்த என் பேரனை தவிர அழகான குழந்தை இந்த சுற்று வட்டாரத்துல யாருமே கிடையாது அப்படின்னு சொன்னாராம். உடனே அங்க சுத்தி இருந்தவங்க எல்லாருமே ஆமா ஆமா, குராம் தான் ரொம்ப அழகு, அவரை மிஞ்சின அழகு இங்க யாருமே இல்லை அப்படின்னு சொன்னாராம். ஆனா பீர்பால் ரொம்பவே அமைதியா இருந்தாராம். பீர்பால் எதையோ யோசிக்கிறாருன்னு அக்பருக்கு புரிஞ்சிருச்சாம். என்ன பீர்பால் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் ரொம்ப ஆர்வமா அவர்கிட்ட கேட்டாராம். பீர்பால் வந்து அப்படி கிடையாது, நீங்க ஒரே ஒரு வகையான இனிப்பை வச்சுக்கிட்டு மற்ற எல்லா இனிப்பை விடையும் இதுதான் சிறந்ததுன்னு சொல்ல முடியாது, நீங்க ஒன்னோட ஒண்ணு ஒப்பிட்டு பார்க்கணும், அதுக்கான சோதனை பண்ணாதானே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே அக்பரும் சரி இதை நான் ஒத்துக்கிறேன், நாளைக்கே சோதனை ஆரம்பிக்கலாம், எல்லாரும் நாளைக்கு வரும்போது உங்க உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க, இப்ப என்னுடைய பேரனோட சேர்த்து எல்லாரையும் வச்சு பார்ப்போம், கண்டிப்பா என் பேரனோட அதுல யாராவது அழகா இருந்தாங்கன்னா நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். எல்லாரும் அவர் சொன்ன மாதிரியே அடுத்த நாள் ஒவ்வொரு குழந்தைங்களை கூட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்களாம். அக்பர் ஒவ்வொரு குழந்தையா பார்த்தாரா. இந்த குழந்தைக்கு மூக்கு சரியில்லை, என் கூராமுக்கு நல்ல மூக்கு கூர்மையா இருக்கும், இந்த குழந்தைக்கு என்ன கண்ணு இப்படி இருக்குது, இந்த குழந்தையோட வாய் ஏன் இப்படி இருக்குது, இந்த குழந்தை ரொம்ப கொழு கொழுன்னு இருக்குது, ஆஹ் எல்லாத்த விட என் பேரன் தான் சிறந்தது அப்படின்னு சொன்னாராம். பீர்பால் மட்டும் குழந்தைய கூப்பிடாம வந்தாராம். என்ன பீர்பால் நீ மட்டும் இப்படி கூப்பிடாம வந்திருக்க அப்படின்னாராம். எனக்கு நான் எதிர்பார்க்கிற மாதிரி குழந்தை கிடைக்கல அப்படின்னு சொன்னாராம்.
சரி அப்படின்னா நீ கண்டிப்பா குழந்தைய கூட்டிகிட்டே தான் வரணும், உனக்கு எத்தனை நாள் அவகாசம் வேணும்னு கேட்டாங்களாம். எனக்கு கொஞ்ச நாள் அவகாசம் கொடுங்க, நான் அதே மாதிரி குழந்தைய கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு அக்பரும் கொடுத்தாராம். ரொம்பவுமே நாட்கள் வந்து கடந்துகிட்டே இருந்துச்சாம். ஒரு நாள் பொறுமை இழந்து அக்பர் கேட்டுட்டாராம், என்ன பீர்பால் குழந்தைய கூட்டுறேன்னு சொன்னா இன்னும் கூட்டிட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. பொறுங்க மன்னா, நான் இன்னும் எதிர்பார்த்த மாதிரி குழந்தை கிடைக்கல அப்படின்னு சொன்னாராம். எனக்கு தெரியாது, ஒரு வாரம் தான் உனக்கு நேரம், அதுக்குள்ள நீ வந்து குழந்தைய கண்டுபிடிச்சி இங்க கூட்டிட்டு வரணும், அந்த அவகாசத்தை மீறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரின்னு பீர்பாலும் சொன்னாராம். ஒரு வாரம் போயிடுச்சாம். அப்புறம் பீர்பால் சபைக்கு வந்தாராம். அப்ப வந்து அக்பர் கிட்ட சொன்னாராம், நான் தேடின குழந்தை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அக்பர் சொன்னாராம். இல்ல மன்னா, அவங்களை இங்கெல்லாம் கூட்டிட்டு வர முடியாது, ஏன்னா அவன் அந்த குழந்தை அவங்க அம்மா விட்டுட்டு வராது அப்படின்னு சொன்னாராம். சரி இப்ப என்ன, வா நம்ம எல்லாருமே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்பர், பீர்பால் மற்றும் ஒரு சில அமைச்சர்கள் எல்லாமே வந்து அந்த நாட்டுடைய குடிமக்கள் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு மாறு வேஷத்துல போனாங்களாம் ஊருக்குள்ள. ஊருக்குள்ள போயிட்டே இருக்க இருக்க நல்ல மா அந்த அந்த அமைச்சர்கள் மன்னர்கள் இருக்கிற வீதியெல்லாம் தாண்டி தாண்டி ஏழைகள் வசிக்கிற வீதிக்குள்ள வந்தாங்களாம். போக போக எல்லா இடமும் ரொம்பவும் புழுதி, அழுக்கு இந்த மாதிரி இருந்துச்சாம். வறுமையோட கோடுகள் நல்லாவே தெரிஞ்சிச்சாம். உள்ள போயிட்டே இருக்கும்போது, என்ன பீர்பால் குழந்தைய காட்டுற மாதிரி தெரியல, இப்படியே எவ்வளவு தூரம் கூட்டிட்டு வருவ அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிற மந்திரிகள் எல்லாம் கேட்டு இருந்தாங்களாம். பொறுமையா இருங்க, அழகான குழந்தைய பார்க்க கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொன்னாராம். அக்பரும் எதுவுமே பேசாம பின்னாடியே போனாராம். இந்த அமைச்சர்கள், அக்பர், பீர்பால் எல்லாரும் ஒரு இடத்த நோக்கி போயிட்டு இருந்தாங்களாம். அப்ப அங்க ஒரு குழந்தை விளையாண்டுட்டு இருந்துச்சாம். தா மன்னா, நான் சொன்ன குழந்தை இதுதான் அப்படின்னு சொன்னாராம். எல்லாரும் வந்துட்டு, என்னது இந்த குழந்தையா? ஐயே, ஏன்னா இந்த குழந்தை இவ்வளோ அழுக்கா இருக்குது, இவ்வளோ இதா இருக்குது, இந்த குழந்தைய அழகுன்னு சொன்னா யாராவது ஒத்துக்குவாங்களா? ரோஜா நாத்தடிக்குதுன்னு சொல்ற மாதிரி இருக்கும் இந்த குழந்தைங்க சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அமைச்சர்கள் சொன்னாராம். அதுக்கு அக்பர், ஏன் பீர்பால், என் பேரனையும் இந்த குழந்தையும் நீ வந்து உன்னோட ஒண்ணு பரிசோதித்து பாக்குறியா, உன்னோட ஒண்ணு நீ ஒப்பிட்டு பாக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். என் பேரன் எந்த வகையில குறைஞ்சிட்டான் இந்த குழந்தைக்கு, இவ்வளவு அழுக்கா இருக்கிற ஒரு குழந்தைய போய் என் பேரனோட சேர்த்து வச்சு பேசுற அப்படின்ட்டு அக்பர் கேட்டாராம். கொஞ்சம் பொறுங்க வண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருக்கும் போது அந்த குழந்தை கீழே விழுந்துருச்சான். கீழே விழுந்த குழந்தை வீல் வீல்னு அழுதுச்சான். உடனே அந்த குடிசையிலேருந்து ஒரு தாய் ஓடி வந்தாங்களாம். ஓடி வந்து அந்த குழந்தைய தூக்கி, கண்ணே, என் செல்லமே, பட்டே, என் ரோஜாவே, என் அழகே, என் முத்தே, உனக்கு ஏதாவது அடிபட்டுருச்சா? எங்க அடிபட்டுச்சு சொல்லு, யார் உன்னை தள்ளி விட்டது? இந்த தரை தானே அவளை தள்ளி விட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தரையை அற அறன்னு அரைஞ்சாங்களாம். உடனே அங்கிருந்த அமைச்சர், ஏமா உனக்கு கண்ணுக்கு இன்னும் தெரியுதா இல்லையா? இந்த குழந்தைய போயிட்டு நீ ரோஜாவோட வந்து சேர்த்து வச்சு பேசுற, ஒப்பிட்டு பேசுற அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த அம்மா, யார் யா நீ, எதுக்கு என் குழந்தைய பத்தி இப்படி பேசுற? என் குழந்தை தான் உலகத்திலேயே ரொம்ப அழகான குழந்தை, என் குழந்தைய பத்தி பேசுற தகுதி உனக்கு கிடையாது, இந்த குழந்தைய பத்தி நீ உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கப்புறம் இந்த மற்ற அமைச்சர் எதுவும் சொல்றதுக்கு வாய் திறக்கும் போது அந்த அம்மா சொன்னாங்களாம், ஒழுங்கா எந்த எல்லாம் போயிருங்க, எங்கிருந்தா வந்துட்டு என் ராசாவை பத்தி நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க? நீ வாடி செல்லம், என் பட்டு, என் ரோஜா குட்டி, என் அம்முக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கி மடியில வச்சு அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சினாங்களாம். அப்புறம் அந்த அமைச்சர்களும் மன்னர்களும் அந்த இடத்துல இருந்து வெளில வந்தாங்களாம். அப்ப பீர்பால் எதுவுமே பேசாம அக்பர் பார்த்தாங்களாம். அப்ப அக்பர் சொன்னாராம், எனக்கு புரிஞ்சிருச்சு பீர்பால், புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாராம். என்ன புரிஞ்சிச்சு மன்னா அப்படின்னு பீர்பால் கேட்டாராம். அதுக்கு அக்பர் சொன்னாராம், எல்லா குழந்தைங்களும் தனக்கு அழகுதான் பெத்தவங்களுக்கு அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் கொஞ்ச தூரம் நடந்து வந்துட்டு சொன்னாராம், பெத்தவங்களுக்கு மட்டும் இல்ல, அவங்க தாத்தாங்களுக்கும் அந்த குழந்தை மட்டும்தான் அழகுன்னு தோணும், அவங்கவுங்களுக்கு அவங்க குழந்தைங்க அழகு அப்படின்னு சொன்னாராம். இதுல இருந்து ஒரு பழமொழி கூட இருக்கு, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. அது இந்த இதுக்கு கரெக்டா இருக்கும். வாங்க, இது இன்னொரு கதை, இதையும் இதுக்குள்ள பார்க்கலாம். இது எல்லாமே குழந்தைகள் சம்மந்தப்பட்டது அப்படிங்கறதுனால நான் ஒன்னாவே போட்டிருக்கேன். ஒரு நாள் பீர்பால் சபைக்கு தாமதமா வந்தாராம். தாமதமா வந்த பீர்பாலை பார்த்துட்டு மன்னர் கேட்டாராம், ஏன் பீர்பால் என்ன ஆச்சு, சபைக்கு இன்னைக்கு ரொம்ப தாமதமா வந்திருக்க, ஏதாவது விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஆஹ் மன்னா அது வந்து அப்படின்னு சொன்னாராம். என்ன இருந்தாலும் சொல்லு, என்ன ஆச்சுன்னு சொல்லு. இல்ல மன்னா அது பரவாயில்ல, சொல்லு சொல்லு பீர்பால் அப்படின்னு கேட்டாராம். வரும்போது என் பையன் ரொம்பவும் ஆட்டம் கட்டினான், ரொம்ப ராவடி பண்ணான், என்ன தன் கையால அடிச்சுட்டான், அவனை சமாதானப்படுத்தி அவனை விட்டுட்டு வர்றதுக்கு ரொம்ப தாமதமாச்சு அப்படின்னு சொன்னாராம். உடனே அங்க இருந்தவங்க எல்லாருமே சிரிச்சாங்களாம். பீர்பால் எவ்வளவு பெரிய அமைச்சரு, எப்படி இப்படிலாம் பேர் எடுத்திருக்க, உன்னை ஒரு சிறுவன் அடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாங்களாம். அக்பரும் சிரிச்சாராம். பீர்பால் சொன்னாராம், என் பையன் ஒரு விளையாட்டு பொம்மை வச்சிருந்தான், அந்த பொம்மை கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, அதனால அந்த பொம்மையை சரி பண்ணதுனால தான் என்னை வேலைக்கு விடுவேன்னு சொன்னான். நான் வந்து நான் சாயந்தரமா வந்து சரி பண்ணி தரேன்ப்பா அப்படின்னு சொன்னேன். அதனால அந்த கோவத்துல பொம்மை எடுத்து என்னை அடிச்சிட்டான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை சரி பண்ணி கொடுத்துட்டு நான் வந்தேன், அதனாலதான் தாமதமாச்சு. இப்ப யார் அடிச்சா, என் பையன் தானே என்னை அடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இருந்தாலும் எல்லாரும் சிரிச்சாங்களாம்.
இவங்களுக்கு இதை வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாராம். அப்ப அக்பரும் வந்துட்டு அவங்களோட சேர்ந்துக்கிட்டு, என்ன பீர்பால், நீ எவ்வளவு பெரிய புத்திசாலி, திறமைசாலி, உன்னால உன் பையனை சமாதானப்படுத்த முடியாதா அப்படின்னு கேட்டாராம். மன்னா, மக்கள் வேறு, பிள்ளைகள் வேறு. பிள்ளைகள் முன்னாடி கடவுளே தோத்து போயிருவாங்க, நானா ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஆஹ் இங்க பாரு, எல்லாத்துலயும் ஏன் திறமைசாலின்னு சொல்ற, ஆனா இந்த விஷயத்துல உன்னை விட நான் திறமைசாலி, உன் பையனை என் கூட்டிட்டு வா, நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு பீர்பால் அவங்க பையனை கூட்டிட்டு வந்தாராம். வந்த உடனே, ஆஹ் நீதான் பீர்பாலோட பையனா, நல்லா இருக்கியேப்பா, நீ என்ன சாப்பிடுறியா அறியாது அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அந்த பையனும் எனக்கு கரும்பு வேணும்னு கேட்டாங்களாம். ஆஹ் யாருங்க கரும்பு கொண்டு வாங்க இந்த பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, உன் பேர் என்னப்பா, நீ என்ன படிக்கிற அந்த மாதிரி விசாரிச்சுட்டு இருந்தாராம். அப்ப அங்க கரும்புகள் கொண்டு வரப்பட்டுச்சாம். உடனே அந்த பையன் அந்த கரும்பை பார்த்துட்டு அழுதானா. ஏப்பா அழுவுற, என்னாச்சு, நீ தானே கரும்பு கேட்ட அப்படின்னு சொன்னாராம். இல்ல, எனக்கு முழு கரும்பா வேணும், வெட்டாத கரும்பு தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டானா. சரின்ட்டு அக்பரும் போயிட்டு ஒரு முழு கரும்பு கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இப்ப முழு கரும்பு கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். அதை பார்த்துட்டு திருப்பி அழுவ ஆரம்பிச்சானா. ஏப்பா அழுவுற, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். இல்ல, எனக்கு அந்த வெட்டின கரும்பே தான் ஒட்ட வச்சு முழு கரும்பா வேணும்னு கேட்டாங்களாம். ஐயையோ, என்னப்பா நீ இப்படி பண்ற, அதெல்லாம் பண்ண முடியாதுப்பா. ஒண்ணு வெட்டின கரும்பு சாப்பிடு, இல்ல வெட்டாத கரும்பு சாப்பிடு. இப்ப வெட்டின கரும்ப நீ திருப்பி வெட் வெட்டாத கரும்பா கேட்டீங்கன்னா நான் எப்படிப்பா கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவர் சொன்னதுதான் தாமதமா அந்த பையன் சத்தம் போட்டு வீல் வீல் வீல்னு அழுவ ஆரம்பிச்சிட்டானாம். உடனே தயவு செஞ்சு கூட்டிட்டு போங்க இந்த பையனை, பீர்பால் நீயே சமாதானப்படுத்தி உன் பையனை விட்டுட்டு வா அப்படின்னு சொன்னாராம். பீர்பால் சமாதானப்படுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள போனாராம். பீர்பால், நான் திருப்பி ஒத்துக்கிறேன், நீ தான் திறமைசாலி அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் சிரிச்சாராம்.